எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். நாளை வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மாபெரும் ஒரு ஆன்மீக மாநாடு சென்னை பல்லாவரத்துல நடக்க போகுது. இந்த செய்தியை ஆல்ரெடி நம்மளுடைய காணொலியில பதிவு பண்ணியிருக்கோம். சென்னை சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற வன்னியர்கள் கண்டிப்பாக பல்லாவரம் இந்த ஆன்மீக மாநாட்டில் கலந்து கொள்ளணும் அப்படின்னு எல்லா வன்னியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். அதே போல பல்லாவரத்துக்கு வர வாய்ப்பு இருக்கிற அனைத்து மாவட்டங்களில் இருக்கிற வன்னியர்களும் நாளை இந்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய முதல் ஆன்மீக மாநாட்டில் கலந்து கொள்ளணும். கலந்து கொண்டு நமக்கான பண்பாடு கலாச்சார விஷயங்களை தெரிந்து கொள்ளணும். இந்த மாநாட்டுக்கு மாபெரும் சிறப்பு விருந்தினர்கள் இருந்து மாபெரும் தலைவர்கள் இருந்து வட இந்தியாவிலிருந்து ரஜபுத்திர தலைவர்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக மாநாட்டில் கலந்து கொள்றாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக நம்மளால சந்திக்க முடியும். இவர்கள் மட்டும் கிடையாது, வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சேர, சோழ, பல்லவ, பாண்டிய, சாளுக்கிய வாரிசுகளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வுல இந்த மாநாட்டுல கலந்து கொள்றாங்க. இந்த மாபெரும் இந்த மாநாட்டை ஒவ்வொரு வன்னியர்களும் நேரடியாக வந்து சிறப்பிக்குமாறு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் Vimal Varman சார்பாக கேட்டுக்க விரும்புகிற. மறந்துட வேண்டாம், நாளை சென்னை பல்லாவரம் அருள்முருகன் டவர்ஸ்ல தான் இந்த மாபெரும் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுக்கு ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து கலந்து கொள்ளுங்கள். விமலவர்மனும் நாளை வந்து கலந்து கொள்ற. நேரடியாக வர ஒவ்வொரு வன்னியர்களையும் நானும் சந்திப்பேன். நீங்க நேரடியாக நாளைக்கு வந்தீங்க அப்படின்னா விமலவர்மனையும் சந்திக்கலாம். இந்த ஆன்மீக மாநாட்டில் எல்லாரும் வாங்க, வன்னியர்களுடைய இந்த முதல் ஆன்மீக மாநாட்டை சிறப்பு செய்வோம். எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் இந்த ஆன்மீக மாநாட்டுக்கு வருவதற்கான எல்லா சூழல்களும் அமைத்து தருமாறு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் கேட்டுக்க விரும்புகிற. அதே போல வாய்ப்பு இருக்கிற எல்லா வன்னியர்களும் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த ஆன்மீக மாநாட்டில் கலந்து கொள்ளுங்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு அடுத்து ஒரு நல்ல செய்தியோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.